வணக்கம் தமிழர்களே, நான் இந்த பிள்ளைகள ஃபேமிலி நேம் எல்லாத்தையும் மாற்றிட்டேன். நான் முதல்ல ஒரு பதிவு போட்டேன். அதாவது தமிழற்ற பேரை அது பரம்பரை பரம்பரையாக கீப் அப் பண்ணி வர மாதிரி பேர் வச்சிருக்கணுமெண்டு. அப்போ தான் தமிழன்ற பரம்பரை என்று சொல்லி தெரியும். என்னடா போ போ பிள்ளைகளுக்கு எல்லாம் ஷோர்ட்டு ஸ்வீட்டா அப்படி எல்லாம் வச்சு பேரை வச்சு கொண்டு வர கடைசியில் அது தமிழ் பேரே இல்லாமல் வேறு ஏதோ பேராயிடும். பிறகு அது பார்த்தா பேரை பார்த்தா தமிழன்டே தெரியாமல் போகிற அளவுக்கு போயிடும். அதன் அடிப்படையில் நான் முதல்ல எந்த பிள்ளைன்ற சர்நேம், அதாவது ஃபேமிலி நேம் அல்லது லாஸ்ட் நேம் இப்படி வெளி வெளிநாடுகளில் சொல்லுவாங்க, அந்த பேரை மாற்றிட்டேன். நானும் எனக்கு பிள்ளை பிறக்க வளமையாக தமிழர்கள் செய்கிற மாதிரி அந்த பிள்ளைகளோட சர்நேம்ன்ற இடத்துல எந்த பேரை தான் போட்டுனேன். இப்போ தான் யோசிக்கிறேன் அது பிள்ளை அப்படி செய்யக்கூடாதுன்னு உண்மையாக எங்கட ஐயாண்ட பேரை போட்டிருக்கேன். அதாவது அந்த அந்த லாஸ்ட் நேமை நான் மாற்றிட்டேன், இந்த ஐயாண்ட பேருக்கு மாற்றிட்டேன். அப்போ இப்போ எங்கட ஐயாண்ட பரம்பரையில் யாருக்கு எல்லாட்ட பிள்ளைகளுக்கும் அப்படித்தான் பேர் இருக்கும். என்னங்கட அண்ணாக்கு பிறந்தது கியூபெக்கில், கியூபெக்கில் அப்படித்தான் கட்டாயம் லாஸ்ட் நேமை வச்சிருக்கணும். அப்போ அவைண்ட பேர் ஏற்கனவே எங்கட ஐயாண்ட பேர் தான் இருக்குது. இப்போ எந்த பிள்ளைகள் தான் அந்த பேர் இல்லாமல் இருந்தது, நான் அதை கூடி மாற்றிட்டேன். அப்போ இப்போ எங்களோட பரம்பரை முழுக்க ஒரே பேரில் இருக்கும். அப்போ எங்கட பிள்ளைகள் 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 போக பிறந்தாலும் தெரியும், அட இது எங்கட சொந்தக்காரன் தான், இவன் ரெண்டு ஒரு சந்தேகம் பண்ணாலும் வேற அளவுக்கு இருக்கும். அப்போ எத்தனை பரம்பரை போனாலும் இது எங்கட சொந்தக்காரன் ரெண்டு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கும். பிள்ளைன்ற லாஸ்ட் நேமை மாற்றுறது பெரிய கடினம் இல்லை. அது சைல்டு லாஸ்ட் நேம் மாற்றுறதுக்குன்ற ஒரு தனிப்பட்ட படிவம் இருக்குது. இது நான் ஒன்டாரியோவுக்கு சொல்கிறேன், மற்ற இடங்களுக்கும் இப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடல்ட்டுக்கு மாற்றுறதுக்கு வேறு படிவம். அப்போ சைல்டு படிவத்தில் பேர் மாத்திர எல்லா படிவத்துலேயும் அதே ப்ராசஸ் தான். ஒன்று வந்து அந்த சி சிட்டி கவுன்சிலில் போய் ஒரு கையெழுத்து வேண்டணும். அது உண்மையிலே கடினம் இல்லை. அது சும்மா சிட்டி இதுக்கு அப்பாயின்மெண்ட் வச்சுட்டு சிட்டி ஹாலில் போய் அந்த ஐடியை உங்களோட ஐடியை பார்ப்பாங்க. உங்களோட ஐடியை செக் பண்ணிவிட்டு அவங்க கையெழுத்து வச்சு தருவாங்க. அவங்களுக்கு நீங்கள் நிரப்பின ஃபார்ம் ஒன்றுமே பார்க்குறே இல்லை. பேசிக்காக அவங்க சும்மா ஐடியை செக் பண்ணிவிட்டு கையெழுத்து வச்சிருவோம், அவ்வளோதான். அது அப்பாயின்மெண்ட் வச்சுட்டு தான் போகணும். அதுக்கு ஏதோ முப்பது ரூபாய் என்னமோ ஃபீ. அது ஒரு சிம்பிள் ப்ராசஸ். அடுத்தது ஒரு கேரண்டர் கேட்பாங்க. கேரண்டர்ண்டா அவங்க lawyer, engineer, doctor, school principal, politician இப்படிலாம் போட்டிருப்பாங்க. அப்புறம் அதுக்கு கீழே அடுத்த கடைசியில் ஒரு வரி போட்டிருப்பாங்க. அப்படி ஒருத்தரும் கிடைக்காட்டி உங்களுக்கு தெரிஞ்ச யாரையும் பிடிச்சி போ கை கேரண்டர் வேண்டும் கொண்டு போட்டிருப்பாங்க. அப்போ நான் அதை தான் செஞ்சேன். நான் அதை கையெழுத்து வச்சு அனுப்பணும். நீங்கள் அதை அனுப்பலாம் அல்லது கொண்டே கொடுக்கலாம் நேரடியாக. அந்த நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்குன்னு சில சில சர்வீஸ் ஒன்டாரியோ லொக்கேஷன்ஸ் இருக்குது, அங்கே கொண்டே கொடுக்கலாம். தபால் மூலம் அனுப்பிக்கோ அல்லது கொண்டே கொடுக்கோ அந்த ஃபார்மில் மற்ற பேப்பர், அதாவது இன்ஸ்ட்ரக்ஷன், கைட்லைன்ஸ் அப்படின்லாம் எழு கொஞ்சம் பேப்பர்கள் இருக்கும். அதுகளை சேர்த்து கொடுக்காதீங்கோ அல்லது அனுப்பாதீங்கோ தபாலில். ஏன்னா ஒன்று வந்து நீங்கள் தபால் அனுப்புறீங்கன்னா அது போஸ்ட் பெய்ட், ரைட்? அப்போ நீங்கள் அதுக்கு காசு பே பண்ணணும் அந்த தபாலுக்கு. ப்ளஸ் இப்போ தச்சல அவங்க நீங்கள் எழுதினதுல ஏதாவது பிழை இருக்குன்னு மாற்றணும்ட்டு அவங்க அந்த ஃபோனை திருப்பி அனுப்புவாங்க. இப்போ எனக்கு திருப்பி அனுப்பினவங்க, சரியோ? அப்போ என்ன நடந்தேன்னா அவ்வளோத்தையும் திருப்பி அனுப்பினவங்க பேருந்து நான் தண்டி போட்டு திருப்பி அவ்வளோத்தையும் திருப்பி அனுப்ப திருப்பி போஸ்டல் பேஜ் திருப்பி பே பண்ணணும். அப்போ உண்மையிலே நீங்கள் அதெல்லாத்தையும் எடுத்து போட்டு தனி ஃபோம்களை மாத்திரம் வச்சு சப்மிட் பண்ணால் நல்லம்.
கொண்டே கொடுக்கணும்ன்றது கூடி கட்டாயம் இல்லை. ஏன்னா அங்கே கொண்டே கொடுக்க கூடி நான் கொண்டே தான் கொடுத்தேன் நான். ஆனால் அவங்களும் அந்த ஃபோமை செக் பண்ணுறதே இல்லை. அது முந்தி செக் பண்ணவங்களாம், வேலிடேட் பண்ணவங்களாம், சரியா இருக்கோ இல்லையோன்னுலாம் பார்த்தவங்களாம். ஆனால் இப்போ அப்படி பார்க்குறதே இல்லை. நான் அங்கே கூட கொடுத்தனான், அவர் சொன்னவங்கள அப்போ நான் பார்க்க மாட்டேன், இப்படியே தான் எடுப்பேன்னு சொல்லி ஓமன்னு சொல்லித்தான் அப்படி எடுத்தவங்க. அதுக்கு பிறகு தான் எனக்கு வந்தது இந்த ஒரு சின்ன மிஸ்டேக் ஒன்று விட்டுருக்கேன்னு திருப்பி வந்து நான் திருப்பி தண்டி போட்டு அனுப்பினான். அப்படி இருக்குது. ஸோ அதில் அந்த அனுப்பிக்கல வேணும்னா அந்த பிஓ பாக்ஸ் நம்பரை சரியாக இருக்கும்னு பார்த்து போடுங்க. அதுகளையும் சின்னத்தில் பிழைக்கலாம். அந்த நீங்கள் அனுப்புகிற முகவரின்ற பிஓ பாக்ஸ் சரியாக அட்ரஸை பார்த்து போடுங்க. மற்றது ஒரு சிம்பிள் ப்ராசஸ், இது எல்லாரும் செய்யலாம். உண்மையாக எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஒரு என்ன அடுத்த தலைமுறை, இனிமேல் எத்தனை தலைமுறை வந்தாலும் பரம்பரை நேம் என்று எங்களோட ஐயாண்ட பேர் இருக்கும். அப்போ எல்லா எனக்கு மாத்திரம் இல்லை, இந்த மற்ற இந்த அண்ணாக்கள் இந்த பிள்ளைகள் எல்லாத்துக்கும் அப்படித்தான் வரப்போகுது. அப்போ எல்லாருக்கும் ஒரு தெரிய வரும். இதில் இன்னும் ஒன்று கூடுதலாக செய்யலாம். அந்த அந்த பேர் மாத்தைக்கு நீங்கள் மிடில் நேம் ஒன்று வைக்கலாம். அதுலேயும் ஏதாவது நிரப்ப போறீங்களா, பேரை வைக்க போறீங்கள், அப்படி ஏதாவது வைக்கிறனாலும் வைக்கலாம். ரைட், உங்களோட பஞ்சாதின்ற பேரை வைக்கலாம், அப்படி ஏதாவது வைக்கலாம். அப்போ மிடில் நேம் எல்லாம். ஆனால் அதில் இப்போ வந்து அந்த வேற எங்கேயும் ஃபோமுகள் ஃபில்அப் பண்ணிக்கல மிடில் நேம் எல்லாம் கேட்பாங்க. நீங்கள் அதில் கே எழுதாமல் விடுங்கோ, அது தேவையண்டா எழுதலாம். ரைட், வாழ்க தமிழ் வளர்.